அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் பல்வேறு முக்கியமான பதிவுகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நம்ம இப்போ ரீசெண்டாக இன்டர்வியூ போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த D M A municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நாளைக்கூட வந்து இந்த இன்டர்வியூ முடியுது. அதுக்கு பிறகு இந்த மழை காரணமாக ஒத்தி வச்சாங்க இல்லையா, இந்த பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நான்கு நாட்களில் அந்த எக்ஸாமுக்கான அப்டேட் வந்து வெளிவரும் அப்படின்னு அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதை நாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கடையில் நம்ம கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டரை பற்றி சொல்லுங்கள் சொல்லி. ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேறு, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வேறு. ஸோ இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ள இந்த SANITARY INSPECTOR போஸ்ட்டுக்கான எல்லாமே நடந்து முடிந்த பிறகு அதனுடைய சிவியும் இன்டர்வியூ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, கோர்ட்டில் வந்து கேஸ் இருக்குது, மதுரை ஹைகோர்ட்டில் வந்து பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து வெளியே விடலை. இப்போ எல்லாரும் கமெண்ட்டில் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டரு ஏன் எப்போ வரும் எப்போ வருங்கும் போது நம்ம அவங்க ரிப்ளை இப்போ பண்ணாலும் ப்ராப்பரான நமக்கு வந்து இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய கேஸை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், இந்த எதுக்காக வந்து இந்த இது இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வந்து ச சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வந்து கோர்ட்ல இருந்து இந்த வழக்கு முடிஞ்சு அந்த வழக்கினுடைய தீர்ப்பு நகல் வந்து சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாதான் அவங்க வந்து சிவியோ இன்டர்வியூக்கு உண்டான அடுத்த ஸ்டெப்பை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் இது குறித்து எந்த விதமான அப்டேட்டும் வராது. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இந்த வழக்கு தொடுத்தவங்க இந்த வழக்க வழக்கினுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி இல்லை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு நீங்களே மெயில் பண்ணலாம். இந்த மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய வழக்கு முடிஞ் முடிஞ்சிருச்சு, ஜட்ஜ்மெண்ட் இந்த இருக்குது, இல்லை என்ன ப்ராசஸில் இருக்குது, எப்போ இதுக்கு அப்டேட் வரும் அப்படின்னு நீங்களே அவங்களுக்கு மெயில் பண்ணலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வந்து அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, outcome of the pending court cases before the honourable high court. So high court of Madras, high court of Madurai இவங்களிருந்து இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான வழக்கில் எல்லாம் முடிஞ்சு அந்த ரிப்போர்ட்டு ப்ராப்பராக இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பு வரும். அதுக்கு இடையில எந்த விதமான அப்டேட்டும் வராது. ஸோ இந்த வழக்கு சம்பந்தமாக இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய போஸ்டிங் சம்பந்தமாக வழக்கு போட்டாங்க இல்லையா, ஸோ அவங்க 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 அவங்களுடைய தரப்புல என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கினுடைய தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசுங்க. ஏன்னா வந்து நாளைக்கூட முடிய போகுது. அடுத்து வந்து அடுத்த ஸ்டெப் அவங்க ஆரம்பிச்சுருவாங்க. இப்ப இத்தகைய சூழ்நிலையில வந்து இவங்களுக்கு மட்டும் வராம இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால SANITARY INSPECTOR உடைய வழக்கு, அந்த வழக்கின் தன்மை குறித்து நீங்க வந்து வழக்கு ப்ராக்ரஸ்ல இருந்தா ஒண்ணும் செய்ய முடியாது. வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்ட வந்து அ கோர்ட்ல இருந்து அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அ நம்ம இன் போனா தான் அவங்க ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க. ஸோ இந்த வழக்கு எந்த மாரி போய்க்கிட்டு இருக்கு அப்படின்னே வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாயிண்ட்ட சொல்றாங்க. ஆனா எது உண்மை அப்படின்னு நாம எடுக்க முடியாது இல்லையா? வாயில சொல்றாங்க பல பேரு. அவங்க சொல்றது உண்மையா? பொய்யா? போற போக்குல சொல்லிட்டு போலாம் இல்லையா? ஸோ வெறும் வாயில சும்மா பேச்சு வார்த்தையில சொல்றத நாம நம்பக்கூடாது. அதுக்கு உண்டான நமக்கு ப்ராப்பர் டாக்குமெண்ட் வேணும். ப்ராப்பர் ப்ரூஃப் வேணும். ஸோ அப்படி தான் நம்ம வீடு வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியும். ஸோ இந்த SANITARY INSPECTOR சம்மந்தமா நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ரியாலிட்டி இதுதான். ப்ராப்பரான டாக்குமெண்ட்டோ இல்ல ஏதாவது சோர்ஸ் எதுவுமே கிடைக்கவே இல்ல. ஆனா high court of Chennai, Madurai இங்கிருந்து அந்த சம்மந்தப்பட்ட வழக்கு சம்பந்தமா ப்ரா அங்கருந்து அ ப்ராப்பரா அங்க போனா தான், டிபார்ட்மெண்ட்டுக்கு போனா தான் இந்த வழக்கு சம்மந்தமா எல்லாம் முடிஞ்சு, அ சிவிக்கு உண்டான டேட் டூ டைமும், INTERVIEWக்கு உண்டான டேட் டைமும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்கிறது தான் ஃபைனல். ஸோ அதனால இந்த வழக்கு சம்மந்தமா சம்மந்தப்பட்டவங்க, வழக்கு போட்டவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்ன டீட்டெயிலு, என்ன இருக்குன்னு அந்த ரியல் ஃபேக்ட்ட சொல்லுங்க. அது வந்து எல்லாருக்கும் நம்ம தெரியப்படுத்துவோம். ஸோ அதுவரைக்கும் கொஞ்சம் அவங்க அமைதியா இருப்பாங்கல்ல. அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க இல்லையா? பாவம். ஸோ அதனால தான். ஸோ இதுதான் வந்து இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இது. ஸோ வெயிட் பண்ணுங்க. நான் ப்ராப்பரா அப்லோட் பண்ணுவோம். Thank you.